அனைவருக்கும் வணக்கம். PGTRB வரலாறு என்ற தலைப்பில் நாம் வந்து இன்றைக்கு வந்து ஒரு சிறிய மாடல் டெஸ்ட்டை பார்க்கலாம். வரலாறு இன்றைய முதல் கேள்வி, ஐடோஸ்பஸ் போரில் அலெக்சாண்டர் எதிர்கொண்ட பௌரவ மன்னர் யார்? இதற்கு சரியான பதில் பி போரஸ் என்னும் புருஷோத்தமன். இன்னொரு மன்னர் வந்து அலெக்சாண்டரிடம் வந்து சரணடைந்திருப்பார் எந்தவித நிபந்தனையும் இன்றி. அவர் பெயர் என்ன என்பதை கமெண்ட் செய்யுங்கள். இரண்டாவது கேள்வி, காந்தார கலைக்கு மற்றொரு பெயர் என்ன? இந்திய கலையும் கிரேக்க கலையும் இணைந்து உருவானதுதான் வந்து காந்தார கலை. இந்த காந்தார கலைக்கு இன்னொரு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி கிரேக்க பௌத்த கலை என்ற மற்றொரு பெயரும் காணப்படுகிறது. மூணாவது, காந்தார கலை புத்தர் சிலைகளை எந்த வடிவமாக உருவாக்கியது? என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ உயிரின உருவில், அதாவது மனித வடிவில வந்து அந்த புத்தர் சிலைகள் வந்து நிறைய அளவு உருவாக்கப்பட்டன. யார் காலத்தில் அதிகமாக இதாச்சுன்னா கனிஷ்கர் காலத்தில் இந்த காந்தார கலை இந்தியாவில் மிக உயர்ந்த அளவு வளர்ந்தது. நான்காவது கேள்வி, இரண்டாம் நூற்றாண்டில் மதுரா கலை எங்கு மையமாக கொண்டு வளர்ந்தது? இதற்கு சரியான பதில் பி மத்திய மற்றும் வட இந்தியா. இந்த பகுதிகளில் வந்து மதுரா கலை தோன்றியது. ஐந்தாவது கேள்வி, பூலாங்குறிச்சி கல்வெட்டுகள் தமிழ்நாட்டில் எங்கு அமைந்துள்ளன? எந்த மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி சிவகங்கை மாவட்டம். அதே நேரத்தில் கீழடி சிவகங்கை மாவட்டத்தில் தான் அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பூலாங்குறிச்சி கல்வெட்டுகள் என்பது யாரை பற்றிய தகவல்களை தருகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா களப்பிரர்கள். அடுத்து ஆறாவது கேள்வி, மாங்குளம் கல்வெட்டு எந்த சங்ககால அரசரை பற்றி பேசுகிறது? யாருன்னு பார்த்தீங்கன்னா சி நெடுஞ்செழியன் என்ற சங்ககால அரசரை பற்றி பேசுகிறது. இந்த நெடுஞ்செழியன் அப்படின்ற பேர் வரும்போது அவங்க சேர குலமா சோழ குலமா பாண்டிய குலமா இருப்பாங்களாம். யாருன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏழாவது கேள்வி, இந்தியாவின் வாசனை திரவியங்களின் தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது? இதற்கு சரியான பதில் சி கன்னோஜ். அதே நேரத்தில் ஒரு ஆண்டுல ஷெர்ஷாவுக்கும் ஹுமாயூனுக்கும் இடையே இந்த கன்னோசி என்ற இடத்துல ஒரு போர் நடக்கும். அது கன்னோஜ் போர் அல்லது பில்கிராம் போர் என்று அழைக்கப்படும். அந்த போர் நடந்த ஆண்டு எது என்பதை கமெண்ட் செய்யுங்கள்.
அப்போ எட்டாவது கேள்வி, கனிஷ்கர் அனுப்பிய பௌத்த பிக்குகள் எந்த பகுதிகளுக்கு சென்றனர்? இதற்கு சரியான பதில் ஏ சீனா மற்றும் கிழக்கு ஆசியா. அதே நேரத்தில் அசோகர் எந்த நாட்டிற்கு பௌத்த பிக்குகளை அனுப்பினார்? அவருடைய மகன் மற்றும் மகள் சங்கமித்ரா மற்றும் மகேந்திரனை ஒரு நாட்டிற்கு அனுப்பியிருப்பாங்க. அது எந்த நாடுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க எட்டாவது கேள்விக்கு. ஒன்பதாவது கேள்வி, சைமன் கமிஷனை எதிர்த்து நடந்த ஊர்வலத்தில் லாலா லஜபதி ராயை, பஞ்சாப் சிங்கம் லாலா லஜபதி ராயை சாண்டர்ஸ் ஆணைக்கிணங்க கொடூரமாக தாக்கியவர் யார்? தாக்குனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பி ஸ்காட் என்பவர் தான் வந்து தாக்குறாரு. அதில் லாலா லஜபதி ராய் இறந்துடுறாரு. அடுத்து பத்தாவது கேள்வி, பஞ்சாப் சிங்கத்தை அழித்த வெள்ளை நாயை தட்டி கேட்க ஆண் பிள்ளைகளே இல்லையா என்று யார் கூறினார்? இதற்கு சரியான பதில் பார்த்தீங்கன்னா சித்தரஞ்சன் தாஸ் அவர்களுடைய மனைவி வசந்தா என்பவர்கள் தான் வந்து இந்த கருத்தை கூறியிருப்பாங்க. இதற்கு சரியான பதில் வந்து வசந்தா என்பது சரியானது. பதினொன்னாவது கேள்வி, வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக யாத்திரை எப்போது துவங்கியது? எப்போது துவங்கியது? வேதாரண்யத்துல ராஜாஜி தலைமையில நடக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூன்று. அதே நேரத்தில் தண்டி காந்தியடிகள் தலைமையில நடக்கும். கேரளாவில் கேளப்பன் என்பவர் தலைமையில நடக்கும் உப்பு சத்தியாகிரகம். சென்னையில மதராஸ் இதுல வந்து யார் தலைமையில நடக்கும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க தெரிஞ்சா. பன்னிரெண்டாவது கேள்வி, பம்பாயில் இருந்து வெளியான பத்திரிகையில் எந்த தலைப்பில் அரவிந்த கோஷ் கட்டுரை எழுதினார்? இதற்கு சரியான பதில் C new lamps of new lamp for old அப்படின்ற தலைப்பில் கட்டுரைகளை எழுதினார். பதிமூன்றாவது கேள்வி, அரவிந்த கோஷ் காங்கிரஸை எப்படி குறிப்பிட்டார்? எப்படி காங்கிரஸை விமர்சனம் செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி ஒரு மத்திய தர வகுப்பாரின் கருவி அப்படின்ட்டு காங்கிரஸை கூறினவர். அடுத்து பதினான்காவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பிரிட்டானிய பிரிட்டானிய இந்தியாவிற்கு வந்த வேல்ஸ் இளவரசர் யார்? இவருடைய பயணம் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கும். அப்போ வேல்ஸ் இளவரசர் வேல்ஸ் இளவரசர் இருந்தாங்க. அந்த வேல்ஸ் இளவரசர் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி எட்வர்ட், எட்டாம் எட்வர்ட் அப்படின்றவர் தான் வந்து இந்தியாவிற்கு வந்தார். வேல்ஸ் இளவரசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அவருடைய பயணம், இந்திய பயணம் புறக்கணிக்கப்பட்டது. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, மகாத்மா காந்தி தனது முதல் ஆசிரமத்தை எங்கே அமைத்தார்? இதற்கு சரியான பதில் பி ஜீவன்லால் தேசாயின் பங்களாவில். ஜீவன்லால் தேசா.
பதினாறாவது கேள்வி, மூன்று நட்சத்திரங்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் யார்? அழைக்கப்படுபவர்கள் யார்? யார் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கால தேசவாதிகளான பி பக்ருதீன் தியாப்ஜி, அதுக்கப்புறம் ஃபெரோஷா மேத்தா, தாதாபாய் நவ்ரோஜி. இவங்க மூணு பேரும் தான் வந்து மூன்று நட்சத்திரங்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள். பதினேழாவது கேள்வி, கஜினி முகமதுவின் வாழ்க்கை வரலாற்றை பற்றிய விரிவாக கூறும் நூல் எது? யாருன்னா தாரிக் உல் ஹிந்து. இந்த நூலை எழுதினவர் யார் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. கஜினி முகமதுவின் வாழ்க்கை, அவர் கூடவே இந்தியாவிற்கு வந்து இந்தியாவின் வளங்களை பற்றி இந்த தாரிக் ஹில் ஹிந்து அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பார். பதினெட்டாவது கேள்வி, முதல் முதலில் இந்தியாவில் அரேபிய நாணயங்களை புகுத்தியவர் யார்? யார் இந்த அரேபிய நாணயங்களை புகுத்தினார் பார்த்தீங்கன்னா சி இல்துமிஷ் என்பவர் தான் வந்து இந்த அரேபிய நாணயங்களை புகுத்தினார். அதே நேரத்தில் நம்ம கணக்கு பண்ணோம், போன கேள்விக்கு இந்த தாரிக் உல் ஹிந்து அந்த நூலை எழுதினவர் யாருன்னு கேட்டிருந்தேன். அதற்கு சரியான பதில் அல்பருனி. பத்தொன்பதாவது கேள்வி, மங்கோலியர்களிடமிருந்து காப்பாற்ற இல்துமிஷிடம் உதவி கேட்டவர் யார்? இதற்கு சரியான பதில் குவாரிசம் ஜா ஜலாலுதீன். ஆனால் அந்த உதவியை வந்து கொடுக்க மாட்டார் இல்துமிஷ். அதனால டெல்லி வந்து இவர்கிட்ட இருந்து செங்கிஸ்கானின் தாக்குதலில் இருந்து காப்பாற்றப்பட்டிருக்கும். அடுத்த இருபதாவது கேள்வி, துருக்கிய பிரபுக்கள் நாற்பது பேரை கொண்ட குழுவின் பெயர் என்ன? எதுன்னு பார்த்தீங்கன்னா பி சாகல் கானி அல்லது நாற்பதின்மர். இந்த குழுவை ஒழித்தவர் யாரு, இந்த குழுவை தொடங்கியவர் யார் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. சாகல் கானி அல்லது நாற்பதின்மர் குழு. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, இக்தா என்பதன் பொருள் என்ன? இதற்கு சரியான பதில் இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதியத்திற்காக கொடுக்கப்பட்ட நிலம். இது வந்து இக்தா அல்லது முக்தி முறை என்றும் அழைக்கப்படுகிறது. இதை வந்து கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஷ். அந்த நிலங்களை பெற்ற இராணுவ அதிகாரிகள் இக்தாதார்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, சிக்கந்தர் ஹல் சானி என்று அழைக்கப்பட்ட அலாவுதீன் கில்ஜியின் உண்மையான பெயர் என்ன? அலாவுதீன் கில்ஜியோட உண்மையான பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ அலி குர்ஷாப் என்பது சரியான பதில். அலி குர்ஷாப்.
இருபத்தி மூன்றாவது கேள்வி, அக்பரின் அவையை அலங்கரித்த முக்கிய ஓவியர் யார்? ஓவியர் யார் பார்த்தீங்கன்னா இதற்கு சரியான பதில் சி தஷ்வந்த் என்பது சரியான பதில். அதே நேரத்தில் முகலாயர் காலத்தில் ஓவியக்கலையில் சிறப்பாக இருந்த ஓவியக்கலைக்கு முக்கியத்துவம் அளித்த மன்னர் யார் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே நேரத்தில் கட்டிடக்கலைக்கு முக்கியமாக இது பண்ண மன்னர் யாருன்ட்டும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி, காலனூர் தக்கத் இ அக்பரி என்பது என்ன? இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா காலனர் அப்படின்னு என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா பி அக்பர் பட்டம் சூட்டிய செங்கல் முடிச்சூட்டு மேடை தான் வந்து காலனர். இந்த பஞ்சாப் காலனர் என்ற பகுதிகளில் தான் முகலாய பேரரசராக அக்பர் முடிசூட்டி கொண்டார் காலனர் தக். அடுத்து இருபத்தைந்தாவது கேள்வி, மேடம் காமா பிகாஜி காமா எந்த நாட்டில் நடந்த சர்வதேச சோசியலிஸ்ட் மாநாட்டில் இந்திய கொடியை ஏற்றினார்? இதற்கு சரியான பதில் பி ஜெர்மனி ஸ்டட்கார்ட் என்பது சரியான பதில். இருபத்தி ஆறாவது கேள்வி, இந்தியாவுடன் சமஸ்தானங்கள் இணைவதற்கு பிரிவி பர்ஸ், அதாவது பிரிவி பர்ஸ் என்னும் அரசு நன்கொடையை வழங்கியது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன்னர்களுக்கு வருடாந்திர நன்கொடையாக. இந்தியாவுடன் இணைந்த சமஸ்தானங்கள் இணைந்த அந்த மன்னர்களுக்கு ஒரு ஓய்வூதியம் மாதிரி ஒரு நன்கொடை மாதிரி ஆண்டுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பேர் தான் வந்து பிரிவி பர்ஸ். இருபத்தி ஏழாவது கேள்வி, இந்தியாவுடன் சமஸ்தானங்கள் இணைவதற்கு உள்துறை செயலாளராக இருந்தவர் யார்? இதற்கு சரியான பதில் பி வி பி மேனன் என்பது சரியான பதில். இருபத்தி எட்டாவது கேள்வி, முகலாய படைகளுக்கு தனி முதல் தலைவராக விளங்கியவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா இதற்கு சரியான பதில் ஏ மீர் பக்ஷி என்பது சரியானது. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, இந்திய சுதந்திர இயக்கத்தின் கிராண்ட் ஓல்டு லேடி என அழைக்கப்பட்டவர் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் முக்கிய பங்கு வகித்தவர் யார்? அப்போ இந்தியாவின் ஓல்டு கிராண்ட் லேடி என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது. இதற்கு சரியான பதில் பி அருணா அசஃப் அலி என்பதுதான் வந்து சரியான பதில். Grand old lady of India. அடுத்து முப்பதாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் தென்னாப்பிரிக்காவின் தான் எழுதிய இந்து ஸ்வராஜ் அல்லது இந்திய தன்னாட்சி என்ற நூலை எழுதியவர் யார்? தென்னாப்பிரிக்கா அப்படின்னும் போது அதற்கு சரியான பதில் சி மகாத்மா காந்தியடிகள். இந்து ஸ்வராஜ் என்ற நூலையும் எழுதியிருப்பார் மகாத்மா காந்தி.
முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, பண்டைய தமிழக அடுத்தது முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, பண்டைய தமிழகத்தில் நிர்வாக பிரிவுகள் ஏறு வரிசையில் வரிசைப்படுத்துக. ஏறு வரிசையில் அப்போ வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஊர் சிறிய பகுதி, கூற்றம் அதை விட பெரிய பகுதி, கூற்றத்தை விட நாடு பெரிய பகுதி, நாடுக்கு அப்புறம் மண்டலம் இப்படின்ட்டு தான் வந்து பிரியுது. ஊர், கூற்றம், நாடு, மண்டலம். முப்பத்தி இரண்டாவது கேள்வி, முகலாயர்கள் கால நிர்வாக பிரிவுகள் ஏறு வரிசைப்படுத்துக. ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராமம், கிராமத்துக்கு அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பர்கானா, பர்கானாவுக்கு அப்புறம் சர்க்கார், சர்க்காருக்கு அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுபா என்பது சரியான பதில். முப்பத்தி மூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் ஆச்சூலியன், அதாவது பழைய கீழ்பழங்கற்கால கருவிகளை இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஒன்று ஆச்சூலியன் வகை கருவிகள், இன்னும் சோகானிய மரபு கருவிகள். இப்போ இந்த ஆச்சூலியன் கருவிகள் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கண்ட அனைத்தும் என்பது சரியான பதில். பல்லாவரம், குடியம், அதிரம்பாக்கம், கர்நாடகாவில் இந்த இசாம்பூர், பிம்பேட்கா, மத்திய பிரதேசத்தில் உள்ள பிம்பேட்கா, இந்த பகுதிகள் அனைத்திலும் ஆச்சூலியன் கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. முப்பத்தி நான்கு, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. ஹோமோ எரக்டஸ் இனத்தை சேர்ந்த மனிதர்கள் தற்கால மனிதர்களான ஹோமோசெப்பியன்ஸை போல் மேம்பட்ட மொழியை கொண்டிருக்கவில்லை. ஆமா, சரியானது. இடைப்பழங்கற்கால நாகரிகம் செதுக்கும் செயல்பாட்டை அடிப்படையாக கொண்டிருந்தது. அப்ப இதுவும் வந்து சரியாக உள்ளது. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த படிகக்கல்லில் அரப்பா மக்கள் கத்தி செய்ய பயன்படுத்தினர்? இதற்கு சரியான பதில் ரோரி செட். இந்த ரோரி செட் என்ற பகுதி வந்து பாகிஸ்தானில் தற்சமயம் அமைந்துள்ளது. இந்த இடத்துல இந்த கல் வந்து கிடைக்குது, படிகக்கல். அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி, சிந்து சமவெளி மக்கள் இம்மரத்தை முதன்மை தெய்வமாக கருதி வழிபட்டனர். எந்த மரத்தை முதன்மை தெய்வமாக வந்து வழங்கி கருதிப்பட்டனர்? சாரி, தெய்வமாக கருதி வழிபட்டனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரச மரம் என்பது சரி. தாய் தெய்வ வழிபாடு, பசுபதி என்னும் சிவன், இயற்கையை வழிபட்டார்கள். யார்? சிந்துவெளி நாகரிக மக்கள். அதில் முக்கியமான மரம் அரச மரம். முப்பத்தி ஏழாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எழுபது அடி உயரம் உள்ள மண்மேடு ஒன்று எங்கு அகழ்ந்தெடுக்கப்பட்டது? எந்த இடத்துல அகழ்ந்தெடுக்கப்பட்டது மண்மேடு? அதுதான் வந்து மொஹஞ்சாதாரோ. அதுக்கு பதில் வந்து பி, சிந்து மாகாணம் லர்கானா மாவட்டம். அங்கதான் வந்து மொஹஞ்சாதாரோ இது ஆயிடுச்சு. மொஹஞ்சாதாரோவை அகழ்வாராய்ச்சி செய்தவர் யார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க.
முப்பத்தி எட்டாவது கேள்வி, மொஹஞ்சதாரோ என்ற பெயர் பெறுபவர் எது? என்ற பெயர் எதனால, இறந்தவர்களின் மேடு என்ற பெயர் வந்து எதனால கிடைச்சிச்சு, எந்த இடத்துல இருக்குது? பி லர்கானா மாவட்டத்தில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட அந்த மண்மேடு தான் வந்து மொஹஞ்சதாரோ, இறந்தவர்களின் மேடு அல்லது இடுகாட்டு மேடு என்று அழைக்கப்பட்டது. முப்பத்தி ஒன்பது, முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் கண்டறியப்பட்டது. பழைய பஞ்சாபின் மான்கோமாரி மாவட்டத்தில் பாகிஸ்தானில் உள்ளது. ராவி சட்லஜ் ஆறுகளுக்கு இடையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட தொல்பொருள் சின்னம் டேஷ் எனப்படுவதாகும். எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா. சிந்துவெளி நாகரிகங்களிலேயே முதல் முதல்ல கண்டெடுக்கப்பட்ட நகரம் ஹரப்பா. அதனால் அதற்கு இன்னொரு பெயர் ஹரப்பா என்ற பெயரும் காணப்படுகிறது. அடுத்த முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடலை பாடியவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா பி கணியன் பூங்குன்றனார். நாற்பதாவது கேள்வி, டிரெயின் தியரி செல்வ வடிகால் கொள்கையை முன்வைத்தவர் யார்? யாருன்னா பி தாதாபாய் நவ்ரோஜி, இந்தியாவின் முதுபெரும் மனிதர். நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, குருசேத்திர போர் எத்தனை நாட்கள் நடைபெற்றது? மகாபாரதத்துல எத்தனை நாள் நடைபெற்றதுன்னா சி பதினெட்டு நாட்கள் இந்த குருச்சேத்திர போர் நடைபெற்றது. நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, சிந்து சமவெளி நாகரிகத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து எது? எந்த எழுத்து பயன்பட்டது? எதுனா சி பிக்டோகிராபி, படச்சின்னம், சித்திர எழுத்து முறை. அதோட பொருளை வந்து இதுவரைக்கும் அறிந்து கொள்ள இயலவில்லை, சித்திர எழுத்து. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, பின்வரும் யார் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் முன்னோடி? சுபாஷ் சந்திர போஸோட முன்னோடி யாருன்னு பாத்தீங்கன்னா டி சித்தரஞ்சன் தாஸ். அவர் தான் வந்து அவருடைய அரசியல் குரு. நாற்பத்தி நான்காவது கேள்வி, நவரத்தினங்களை கொண்டிருந்த மன்னர் யார்? நவரத்தினங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏ அக்பரும் வந்து நவரத்தினங்கள் என்ற அந்த ஒரு குழுவை வந்து வைத்திருந்திருப்பார். அப்புறம் இரண்டாம் சந்திரகுப்தர் அவரும் வைத்திருப்பார். கிருஷ்ணதேவராயர் அஷ்ட திக்கஜங்கள், சிவாஜி அஷ்ட பிரதான். அடுத்த நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, சுதேசி இயக்கம் எந்த ஆண்டில் தொடங்கியது? இதற்கு சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. வங்க பிரிவினையும் சுதேசி இயக்கமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. சுதேசி இயக்கம் என்பதன் பொருள், சுதேசி அப்படின்னா சொந்த நாடு. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, இரண்டாம் பானிபட் போர் யாருக்கிடையே நடந்தது? இதற்கு சரியான பதில் அக்பு மற்றும் அக்பர் மற்றும் ஹேமு. இந்த போர் நடைபெற்ற ஆண்டு எது என்பதை கமெண்ட் செய்யுங்கள். இரண்டாம் பானிபட் போர். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, அசோகா ஸ்தூபி எங்கு அமைந்துள்ளது? இதற்கு சரியான பதில் ஏ சாஞ்சி என்பது சரியான பதில்.
நாற்பத்தி எட்டாவது கேள்வி, சுபாஷ் சந்திர போஸ் நிறுவிய அரசாங்கம் எது? எதுன்னு பாத்தீங்கன்னா சி இந்திய சுதந்திர அரசு, ஆசாத் இந்து கவர்மெண்ட். எந்த நாட்டுல நிறுவனாரு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க இதற்கான பதில். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, சங்க இலக்கியம் எந்த காலத்தை சார்ந்தது? இதற்கு சரியான பதில் பி கிமு மூணாம் நூற்றாண்டு முதல் கிபி மூணாம் நூற்றாண்டு வரை நீடித்தது. சங்க இலக்கியத்திற்கு அடுத்து வந்த காலம் எதுன்னு பாத்தீங்கன்னா களப்பிரர்கள் காலம். ஐம்பதாவது கேள்வி, இலங்கையை வென்ற சோழர் யார்? இதற்கு சரியான பதில் ராஜே ராஜேந்திர சோழன் இலங்கையை வென்றவர். ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, அலெக்சாண்டர் இந்தியாவை எந்த ஆண்டிற்கு வந்தார்? எந்த ஆண்டிற்கு வந்தார் வந்து போர் எடுத்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிமு முன்னூத்தி இருபத்தி ஆறுல இந்தியாவின் மீது படையெடுத்து வந்தார். அடுத்த ஐம்பத்தி இரண்டாவது கேள்வி, கிலாஃபத் இயக்கம் யாருக்காக நடத்தப்பட்டது? இது எதுக்காகனா ஏ துருக்கியிலிருந்து அந்த காலிஃபா, அதாவது கிலாஃபத் பாதுகாப்புக்காக இந்த கிலாஃபத் இயக்கம் இந்தியாவில் தொடங்கப்பட்டது. யார் இந்த கிலாஃபத் இயக்கத்தை இந்தியாவில் தொடங்கினாங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. மௌலானா சௌகத் அலி மற்றும் முகமது அலி ஆகியோர் இந்தியாவில் தொடங்குறாங்க. ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, ஜவஹர்லால் நேரு சிறையில் இருக்கும் போது எழுதிய நூல் எது? எந்த நூலை எழுதுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பி இந்தியாவின் கதை, கிளிம்ஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்டரி என்ற நூலை வந்து எழுதுறாரு. ஐம்பத்தி நான்காவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை இந்திய கவர்னர் ஜெனரலாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை மத்திய உள்துறை அமைச்சராகவும் இருந்தவர் யார்? யாருன்னா பி ராஜகோபாலாச்சாரி. அவர் தான் இந்தியாவில் இருக்க இந்தியர்ல முதல் இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் ராஜகோபாலாச்சாரியார். ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, காந்தி இர்வின் ஒப்பந்தம் எந்த ஆண்டில் கையெழுத்தானது? காந்தி இர்வின் ஒப்பந்தம் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு. இதுக்கப்புறம் தான் இரண்டாம் வட்ட மேசை மாநாட்டில் காந்தியடிகள் பங்கேற்கிறார். ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, ராஜகோபாலாச்சாரி எந்த திட்டத்தை முன்வைத்தார்? என்னன்னு பார்த்தீங்கன்னா சிஆர் திட்டம். அந்த சிஆர் திட்டம் என்ன என்பதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, சுதேசி இயக்கம் நடத்த முக்கிய காரணம் என்ன? ஏன் இந்த சுதேசி இயக்கம் இதாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி வங்க பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு தான் மிக முக்கிய காரணம். ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்ட மன்னர் யார்? யவனர் என்பவர் யார்? சங்க இலக்கியத்துல யவனர் என்பவர் யார்? யாருன்னா ஏ கிரேக்கர்.
ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, ஹோமோ எரக்டஸ் மனிதனின் முக்கிய கண்டுபிடிப்பு எது? இதற்கு சரியான பதில் ஏ தீ என்பது சரியான பதில். அடுத்த அறுபதாவது கேள்வி, பாலகங்காதர திலகர் சிறையில் இருக்கும் போது எழுதிய நூல் எது? எந்த நூலை எழுதுறாரு சிறையில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா பி கீதை ரகசியம் என்ற நூலை எழுதியிருக்காரு. அறுபத்தி ஒன்னாவது கேள்வி, இந்திய தேசியவாதத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்திய தேசியவாதத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் பி பாலகங்காதர திலகர். இந்தியாவின் அமைதியின்மையின் தந்தை என்றும் அழைக்கப்படுபவரும் பாலகங்காதர திலகர். அறுபத்தி இரண்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் காங்கிரஸ் மாநாட்டின் போது லோகமான்யா என்ற மரியாதை யாருக்கு வழங்கப்பட்டது? லோகமான்யா திலக், பாலகங்காதர திலகருக்கு இந்த லோகமான்யா என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அடுத்த அறுபத்தி மூன்றாவது கேள்வி, சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள வேளிர் யார்? இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஏ குடியாட்சி மன்னர்கள், சுதந்திரமான மன்னர்கள் தான் வேளிர்கள். அறுபத்தி நான்காவது கேள்வி, லாலா லஜபதி ராய்க்கு வழங்கப்பட்ட பட்டம் எது? என்னன்னு பாத்தீங்கன்னா ஏ பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர் லாலா லஜபதி ராய். அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, அக்பர் நிறுவிய மதம் எது? என்ன மதத்தை நிறுவுறாரு? சி தீன் இலாகி. எந்த ஆண்டு நிறுவனார் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. அறுபத்தி ஆறு, சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பரதவர் தொழில் எது? எந்த பரதவர்னா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பி மீனவர்கள் என்பது சரியான பதில். அறுபத்தி ஏழாவது கேள்வி, பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்தியரை பிரதிநிதித்துவம் செய்த முதல் நபர் யார்? யார் இந்தியர்கள் நியமித்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ தாதாபாய் நவரோஜி. காங்கிரஸ்ல கிட்டத்தட்ட மூன்று முறை தலைவராக இருந்தார். இந்திய தேசிய காங்கிரஸில் அதிக முறை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தாதாபாய் நவரோஜி. அறுபத்தி எட்டாவது கேள்வி, வெள்ளையனே வெளியேறு இயக்க தீர்மானம் எங்கு நிறைவேற்றப்பட்டது? இதற்கு சரியான பதில் ஏ பம்பாய் என்பது சரியான பதில். அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவில் எந்த போரில் கலந்து கொண்டார்? எந்த போர்ல கலந்து கொண்டார் பார்த்தா ஏ போரர் போர். போரர். எழுபதாவது கேள்வி, சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட மந்திரி யார்? யார் சட்ட அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். எழுபத்தி ஒன்றாவது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு எந்த தீர்மானத்தை நிறைவேற்றியது? இதற்கு சரியான பதில் பி முழு சுதந்திர தீர்மானம், பூர்ண ஸ்வராஜ்.
எழுபத்தி இரண்டாவது கேள்வி, சூஃபி சிந்தனைகள் எந்த மதத்துடன் தொடர்புடையது? சூஃபி சித்தாந்தம் ஏன்னா பி இஸ்லாம் மதத்துடன் தொடர்புடையது. எழுபத்தி மூன்றாவது கேள்வி, காந்திஜி தென்னாப்பிரிக்காவில் ஆரம்பித்த செய்தித்தாள் எது? எந்த செய்தித்தாளை தென்னாப்பிரிக்காவில் இது பண்றாரு பார்த்தீங்கன்னா பி இந்தியன் ஒப்பீனியன் என்ற செய்தித்தாளை தென்னாப்பிரிக்காவில் ஆரம்பித்தார். எழுபத்தி நான்காவது கேள்வி, குப்தர்களின் தலைநகரம் எது? இதற்கு சரியான பதில் சி பாடாலிபுத்திரம். அப்ப மௌரியர்களின் தலைநகரம் எதுன்றோ கமெண்ட் பண்ணுங்க. எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, ராமானுஜர் புகழ்பெற்ற தத்துவம் எது? ராமானுஜர் பி வசிஷ்ட வைதம் என்பது சரியான பதில். எழுபத்தி ஆறாவது கேள்வி, ஹல்பருனி இந்தியாவிற்கு எப்பொழுது வந்தார்? யார் காலத்துல வந்தார்னா முகமது கஜினியின் காலத்திற்கு இந்தியாவிற்கு வந்தார். தாரிகி ஹுல் ஹிந்து அப்படின்ற நூலை எழுதியிருப்பார். அடுத்து எழுபத்தி ஏழாவது கேள்வி, ஷேர் he Punjab என்ற பெயரை பெற்றவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா பி மகாராஜா ரஞ்சித் சிங். எழுபத்தி எட்டாவது கேள்வி, போயர் போரின் போது போயர் போரின் போது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி ரெண்டு மகாத்மா காந்தி ஆற்றிய சேவைகளுக்காக எந்த விருதாக பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் வழங்கப்பட்டது? எதுன்னு பார்த்தீங்கன்னா பி கைசர் he Hind என்ற விருது வழங்கப்பட்டது. யாருக்கு? காந்தியடிகளுக்கு. அந்த ரவுலட் சட்டம், அதாவது ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு பின்பு அந்த பட்டத்தை திரும்ப ஒப்படைத்திருப்பார். எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, இந்திய இசைத்துறையில் துடி ஹி ஹிந்து என்று அழைக்கப்படும் அமீர் குஸ்ரு யார்? யாருன்னா ஒரு புகழ்பெற்ற கவிஞர் மற்றும் இசையமைப்பாளர். கிட்டத்தட்ட ஏழு சுல்தான் கிட்ட பணியாற்றி இருப்பார் அமீர் குஸ்ரு. இந்தியாவின் கிழி என்று அழைக்கப்படுபவர். எண்பதாவது கேள்வி, பண்டிட் மதன் மோகன் மாளவியா மகாமானா என்று அழைக்கப்படுகிறார். அவர் அடைந்த சாதனைகளில் எது இதில் அடங்காமல் உள்ளது? ஏ ஜாலியன் வாலாபாக் நினைவு சின்னம் கட்டுவதில் பங்கு பெறுதல் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேசிய கட்சியை தேசியவாத கட்சியை நிறுவுதல், அதுவும் சரியானது. பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தை நிறுவுதல், அதுவும் சரியானது. இதுல எதுன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவில் முதல் பிரதமர் ஆகல், இதுதான் வந்து தவறாக உள்ளது, தவறானது. எண்பத்தி ஒண்ணு, மதன் மோகன் மாளவியா கொண்ட செல்ல பெயர் எது? என்ன செல்ல பெயர்னா மகாமானா என்று அழைக்கப்பட்டார். மகாமானா. காந்திஜி எண்பத்தி ரெண்டாவது கேள்வி, காந்திஜி எப்படி மதன் மோகன் மாளவியாவை அழைத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி வேதா புருஷ், வேத புருஷர் என்று அழைத்தார். தேவதா புருஷ்.
எண்பத்தி மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் குடிமை பணியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கு சரியான பதில் ஏ காரன் வாலிஸ் பிரபு. எண்பத்தி நான்காவது கேள்வி, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு சுயாட்சி வழங்கிய முன்னூத்தி எழுபதாவது பிரிவின் முதன்மை வரைவாளர் யார்? யாருன்னா ஆ கோபாலசாமி ஐயங்கார். எந்த ஆண்டு இந்த முன்னூத்தி எழுபதாவது அரசியலமைப்பு பிரிவை நீக்கினாங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, ஷேர் he Kashmir என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? காஷ்மீரின் சிங்கம் என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? பி ஷேக் முகமது அப்துல்லா என்பவருக்கு வழங்கப்பட்டது. எண்பத்தி ஆறாவது கேள்வி, ஷேர் இ காஷ்மீர் என்ற பெயருக்கு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பி காஷ்மீரின் சிங்கம் என்று பொருள். இதோட தொடர்ச்சியை பார்க்கலாம்.